யாழ்ப்பாணம் கொடிகாமம் வடக்கு எருவனை பிறப்பிடமாகவும் மிருசுவில் வடக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராசா வள்ளியம்மை அவர்கள் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான மயில்வாகனம் தெய்வானை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா கற்பகம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், நடராசா அவர்களின் அன்பு மனைவியும், சுனிதா, சுகந்தன், சுஜீதினி, சுபாசினி ஆகியோரின் அன்பு தாயாரும், மூர்த்தி, சங்கர், தினேஷ் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற கதிர்காமநாதன், சின்னராசு, செல்வரத்தினம், தங்கராசா, பலேந்திரம், சிவநேசன், சின்னத்தங்கம், கணேசலிங்கம், நவமணிதேவி, ரஜேந்திரம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், சுப்பிரமணியம், மீனாட்சி, கிட்ணசாமி, காலம் சென்றவர்களான பரமேஸ்வரி, கார்த்திகேசு, தெய்வானை, வள்ளியம்மை ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஹிசேரி, ஹஸ்வி, கிரன், நின்சன், சபரீதன், சியான், ஜானு ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பெரியானோட இந்து மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் சுசி மூன்று மூன்று ஏழு எட்டு இரண்டு ஒன்பது நான்கு இரண்டு மூன்று ஒன்று சுழியம், மகன் சுதன் ஒன்பது நான்கு ஏழு ஆறு இரண்டு நான்கு இரண்டு மூன்று ஏழு ஒன்பது இரண்டு, மகள் பதனி ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது எட்டு ஆறு எட்டு ஏழு ஒன்று, மகள் சுபாசினி ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஐந்து ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு இரண்டு நான்கு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.